Nathee telivision ஊடாக கிண்ணியா நகரசபை எல்லைக்குட்பட்ட பைசல் நகர் வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற அரசியல் கட்சிகளில் களமிறக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளர்கள் வரிசையில் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில் பைசல் நகர் வட்டாரத்தில் கண்டலடி ஊற்று எனும் பிரதேசத்தில் அவர்களுடைய கன்னி பயணத்தை ஆரம்பித்த போது நாங்கள் அங்கே சந்திக்க கிடைத்தது. அந்த வகையில் அதனுடைய துணை வேட்பாளரையும் மற்றும் அதனுடைய பிரதான வேட்பாளரையும் நாங்கள் சந்தித்தோம் அந்த மக்கள் சகிதம். இன்று அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி இந்த ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றது. அந்த அடிப்படையில் களத்திலே நிற்கின்ற வேட்பாளர்கள் வரிசையில் மௌலவி வி எம் எம் ராஃபி நூரானி அவர்களையும் அவருடைய துணை வேட்பாளர் எம் ஏ ஹசன் அவர்களையும் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். இவர்களிடம் சில கேள்வி கணைகளை தொடுக்க இருக்கின்றோம் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சகிதம். இப்போது நாங்கள் உங்களிடம் சில கேள்விகளை கேட்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதலாவதாக மக்களை தெளிவுபடுத்துவதற்காக இந்த நகரசபைக்கு பொருத்தமான தலைவர் யார், அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்ற தேடுதலை நாங்கள் மேற்கொள்கின்றோம். அந்த அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்கள் சகோதரர் ராபி அவர்களே, தற்போது உங்களுடைய கள நிலவரம் எப்படி இருக்கிறது?
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இன்று எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய மரச்சின்னத்திலே நான் பைசனார் வட்டாரத்திலே நானும் எனது துணை வேட்பாளரான ஹசன் அவர்களும் களமிறங்கியிருக்கின்றோம். நாங்கள் இன்று ஒவ்வொரு வீடு வீடுகளாக சென்று இன்று மக்களை சந்திக்கின்ற போது இன்று மக்கள் அமோக ஆதரவை எமக்கு வழங்குவதாக இன்று வாக்களித்திருக்கின்றார்கள்.
மக்கள் அமோக ஆதரவை வழங்குவதாக ஆதரிக்கிறார்கள் என்று சொல்கின்றீர்கள். எல்லா வேட்பாளர்களும் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். இதை நீங்கள் எப்படி நிறுவுகிறீர்கள்? அதாவது மக்கள் உங்களை ஆதரிக்கிறார்கள் என்பதை எப்படி நிறுவப் போகிறீர்கள்? நீங்கள் அப்படி என்னதான் செய்ய போகிறீர்கள்? எப்படி நம்ப வைக்கப் போகிறீர்கள்?
எங்களை பொறுத்தமட்டிலே இன்று எமது ஃபைசல்நகர் வட்டாரத்திலே கிண்ணியாவிலே மாத்திரமல்ல, கிண்ணியாவுக்கு உட்பட்டிருக்கின்ற நகரசபை, பிரதேச சபை எல்லா வட்டாரங்களிலும் பல வேட்பாளர்கள் பல கட்சிகளிலே இன்று களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் காலங்களிலே மாத்திரம்தான் சில வேட்பாளர்கள் ஒவ்வொரு மக்களை சந்திக்க வருகின்ற போது படம் காட்டுகின்றார்கள். ஆனால் இந்த அரசியலுக்கு அப்பால் நாங்கள் எங்களுடைய தூர நோக்கு சிந்தனையாக எங்களுடைய ஃபைசல் நகர் மண்ணிலே கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்கு வங்கியுள்ள ஒரு எங்களுடைய வட்டாரம், ரெண்டாயிரத்தி எழுநூறுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழுகின்ற ஒரு பகுதி. அதே நேரத்திலே ஒன்பது கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு வட்டாரமாகவும் ஃபைசல் நகர் இருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய இந்த பகுதியிலே வாழுகின்ற இரு சமூகங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ஒற்றுமையாக. இந்த வகையிலே அரசியலுக்கு அப்பால் எங்களால் இயன்றிய அளவு எங்களுடைய நிறுவனங்களின் ஊடாக எமது மக்களுக்கு நாங்கள் பல பணிகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இம்முறை அந்த மக்கள் எமக்கு ஆதரவு தருவார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
உங்களுடைய பணி ஆரம்பத்திலிருந்தே இடம்பெறுவதாக குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். நான் அது என்ன செய்தீர்கள் என்று கேட்கவில்லை.
தற்போது மக்கள் அமோகமாக வாக்களிப்பார்கள் என்று கருத்துப்பட நீங்கள் சொல்கின்றீர்கள். தற்போதைய ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் சொன்ன வாக்குறுதிகள், ஆனால் அவர்கள் வெளியிலிருந்து ஏனைய அரசாங்கத்தை விமர்சித்துத்தான் வந்தார்கள். மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து வாக்களித்தார்கள். அந்த வாக்களிப்பின் பின்னர் தற்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் பற்றிய கருத்து தற்பொழுது மக்கள் மத்தியில் ஒரு கேள்விக்குறியாக இருப்பது போல் தெரிகிறது. ஆனால் நீங்களும் இப்போது கருத்தை சொல்கிறீர்கள். இது பின்னர் ஒரு கேள்விக்குறியாகக்கூடிய வாய்ப்பு இருக்காதா? அதாவது கடந்த காலங்களில் நகரசபையை ஆட்சி செய்தவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் எத்தனையோ வாக்குகளை வாக்குறுதிகளை கொடுத்துத்தான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஆனால் நகரசபையில் மாற்றங்கள் நடைபெற்றதா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவார்கள். மக்களுடைய எப்போதும் அவர்களுடைய எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. அதை எவ்வாறு பூர்த்தி செய்ய போகிறீர்கள்?
எங்களை பொறுத்த மட்டிலே இந்த நாட்டிலே, அதாவது தற்போது இருக்கின்ற அரசாங்கம், அனுரா அவர்களுடைய அரசாங்கம், அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்பதாகவே அவர்கள் பல கருத்துக்களை மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள். நாங்கள் வருகின்ற போது இந்த விடயங்களை இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு நாங்கள் செய்வோம் என்றெல்லாம் பல வகையான முறையிலே சொன்னார்கள். ஆனால் இன்று இந்த மக்கள் என் நம்பி எல்லா ஆதரவையும் இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வழங்கினார்கள். ஆனால் மக்கள் எதிர்பார்த்த எந்த ஒரு பிரயோசனமான ஒரு வேலை திட்டங்களையும் அவர்கள் செய்ததாகவே இல்லை. அவர்களால் செய்யவும் முடியாது. ஆனாலும் கூட இந்த அரசாங்கம் ஒரு தேங்காய் தேங்காய் வாங்குவதாக இருந்தாலும் ஒரு உப்புக்கு கூட இவர்களால் இன்று விலை குறைக்க முடியாது என்று அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், இன்று அவர்களுடைய கட்சியிலே பல வேட்பாளர்கள் இன்று நகர சபையிலே களமிறக்கி இறக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களால் என்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வது மாத்திரமல்லாமல், நாங்கள் சொல்லுகின்ற விடயங்கள் இந்த கிண்ணியா நகர சபையிலே நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய ஆட்சி ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் என்ற மரச்சின்னம் ஆட்சி பீடம் அந்த தலைமை பொறுப்பு இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய இந்த ஃபைசல்நகர் வட்டாரத்துக்கு வருமாக இருந்தால் நாங்கள் பல வேலை திட்டங்களை தூர நோக்கு சிந்தனைகளையும் நகர சபையினூடாக எமது மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய இருப்பு, அதே நேரம் இந்த கிண்ணியா நகர சபைக்கு எல்லைக்கு உட்பட்டிருக்கின்ற எத்தனையோ வளங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வளங்களின் ஊடாக நாங்கள் எமது மண்ணுக்கு, எமது கிராமத்துக்கு, எமது கிண்ணியா பிரதேசத்துக்கு, நகர சபைக்கு உட்பட்டிருக்கின்ற பகுதிகளுக்கு நாங்கள் சில திட்டங்களை உருவாக்கி அதன் ஊடாக எமது இளைஞர்களுக்கு பல வேலை வாய்ப்புகளையும் வாழ்வாதாரம் என்ற விடயத்திலே பல குடும்பங்களை இனங்கண்டு கொண்டு எங்களுடைய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
நீங்கள் குறிப்பிட்ட சில கருத்துக்களில் கேள்வி ஒன்று இருக்கிறது. அதாவது ஒருவேளை நீங்கள் ஆட்சியை கைப்பற்ற தவறிவிட்டால், உதாரணமாக சொல்லப்போனால் அதிக ஆசனங்களை பெறுகின்ற ஒரு கட்சி ஆசன ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளும், அதுதான் பொதுவான ஒரு அடிப்படை, இல்லை என்று சொல்ல முடியாது. ஏற்படும் போது இந்த மக்களுடைய வாக்களித்த மக்களுடைய நிலை என்ன, அதற்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
அதா அதாவது நல்ல ஒரு கருத்தை நீங்கள் என்னிடத்திலே வினவி இருக்கின்றீர்கள். நீங்கள் ஆரம்பத்திலே உங்களுடைய கேள்விக்கு நான் அதிலே ஒரு விடை தந்திருக்கின்றேன். அதாவது எங்களுடைய அரசியல் பயணம் நாங்கள் இந்த தேர்தலிலே படம் காட்டுவதற்காக வேண்டி வந்தவர்கள் அல்ல. அபிவிருத்தி செய்கின்றோம், அதை செய்வோம், இதை செய்வோம்னு சொல்பவர்கள் அல்ல. ஆனால் நாங்கள் இந்த தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பதாகவே பல வேலை திட்டங்களை ஒன்பது கிராமங்களுக்கும் நாங்கள் செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தலிலே எமது மக்கள் அதாவது வாக்களித்தும் எங்களுடைய கட்சி இந்த கிண்ணியா நகரசபையை ஆட்சி அமைக்க தவறினால் இன்ஷா அல்லாஹ் வாக்களித்த அந்த மக்களை நாங்கள் ஒருபோதும் புறம் தள்ள மாட்டோம். ஏனென்றால் எங்களுடைய நிறுவனத்தினூடாக அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை, அந்த மக்களுடைய தேவைப்பாடுகளை இன்ஷா அல்லாஹ் இனங்கண்டு நாங்கள் அந்த மக்களுக்கு நன்றியுடையவர்களாக நாங்கள் இருப்போம் என்பதை நாங்கள் கூறி வைக்கின்றோம்.
குறிப்பாக இந்த இளைஞர் சமுதாயம், இளைஞர் யுவதிகள், அவர்கள்தான் எதிர்கால சொத்துக்கள். எனவே இந்த உங்களை சுற்றி சூழ இருக்கின்ற, புடை சூழ இருக்கின்ற இந்த இளைஞர் சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது இவர்களெல்லாம் இப்போது வீடியோவில் காட்சியளிக்கிறார்கள். எதிர்காலத்தில் இவர்களுடைய நிலை கேள்விக்குறியாகாத வகையில் என்ன செயல் திட்டத்தை முன்வைத்திருக்கிறீர்கள்?
உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு விடயத்தை மாத்திரம் இவ்விடத்திலே குறிப்பிடுகின்றேன். கிண்ணியா ஃபைசல் நகர் வட்டாரத்திலே நான் களமிறக்கப்பட்டிருக்கின்ற வேட்பாளர் என்ற வகையிலே எங்களுடைய சகோதரர் இந்த தாமரை வில்லை சேர்ந்த ஹசன் அவர்களும் எனக்கு துணையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய கிண்ணியா நகர சபையிலே நாங்கள் வந்தால் படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள், பல வகையான இளைஞர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வட்டாரத்திலே மீனவர்கள், கூலி தொழில் செய்கின்றவர்கள், விவசாயிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் சில தூர நோக்கு சிந்தனையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். உதாரணமாக அந்த நகர சபையினுடைய தலைமைத்துவம் எங்களுடைய கையிலே வருமாக இருந்தால் இந்த ஃபைசல் வட்டாரத்தில் இருக்கின்ற அதாவது அரச காணியை இனங்கன்று பல நிறுவனங்களை அழைத்து சில எங்களுடைய ஒரு திட்டங்களிலே அதாவது திட்டங்கள் ஒன்று இருக்கின்றது, எங்களுடைய கொள்கை பிரகடனம். அதாவது இன்று மீனவர்கள் அவர்களுடைய ஐஸ் தேவைப்படுவதாக இருந்தால் ஒன்று மூதூருக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் நாலாங்கட்டைக்கு செல்ல வேண்டும். அதை முறையடித்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நிறுவனங்களையும் புத்திஜீவிகளையும் அழைத்து எங்களுக்காக வேண்டி இந்த ஃபைசல் நகர் என்ற வட்டாரத்தில் இருக்கின்ற அந்த அரசகாணியிலே நாங்கள் ஒரு ஃபேக்டரியை நிறுவி அதன் ஊடாக நாங்கள் குறைந்தது ஒரு முப்பது நாற்பது இளைஞர்களுக்கு இரவு பகலாக நகரசபை ஊழியர்களாக அவர்களை உள்வாங்கி அவர்களுக்கான ஒரு மாத கோர்ஸை நாங்கள் திருகோணமலை அந்த நாலாம் கட்டைக்கு அனுப்பி அதன் ஊடாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இவ்வாறான சில இளைஞர்களுக்கு சில திட்டங்களை நாங்கள் செய்ய எனது திட்டங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நகரசபையுடைய அதிகாரங்களை கைப்பற்றுகின்ற பொழுது, உங்களுடைய செயல் திட்டங்கள் அமுலுக்கு வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த சமுதாயம் உங்களுடைய கருத்தின்படி நல்ல எதிர்காலத்தை சந்திக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த வேளையில் உங்களுடைய துணை வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற சகோதரர் எம் ஏ ஹசன் அவர்களிடமும் சில கேள்வியை கேட்கலாம் என்றிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் சில கேள்விகளை நாங்கள் கேட்க வேண்டியிருக்கிறது. அவரும் ஒரு துணை வேட்பாளராக இந்த பிரதேசத்திற்கு பல முனைப்புடன் பல சேவைகளை, பொது தொண்டுகளை செய்திருப்பதாக சொல்லுகிறார்கள். நீங்கள் சொல்லுங்கள், தற்பொழுது இந்த பிரதேசத்தினுடைய கள நிலவரம் எவ்வாறு இருக்கிறது? பைசல் நகரினுடைய வட்டாரத்தினுடைய பைசல் நகர் வட்டாரத்தினுடைய நிலைப்பாடு அல்லது மக்களுடைய தன்மை எப்படி இருக்கிறது? அவர்களுடைய வாக்களிப்பு உற்சாக நிலை எப்படி இருக்கிறது?
எங்களுடைய பைசனார் வட்டாரத்தை பொறுத்தளவில் இப்பொழுது நாங்கள் களம் விஜயம் சென்று சந்தித்து பேசிய போது எமக்கு வாக்களிப்பதாக கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வீதம் மக்கள் எங்களோடு வாக்களித்து இந்த முறை பைசனார் வட்டாரத்திலே வெற்றி பெற செய்வோம் என உறுதியளித்திருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் அரசியலுக்கு முன்னால் நிறைய வேலை திட்டங்களை நிறுவனம் ஊடாக எமது மக்களுக்கு தேவையானதை தேடி நாங்கள் இனம் கண்டு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே எமது மக்கள் எமக்கு வாக்களிக்கிறதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
ஆம், நிச்சயமாக உங்களுடைய பங்களிப்பை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. சகோதரர் ராபி அவர்கள் அவர்களுடன் நீங்கள் பயணித்த அந்த பயணத்தை எங்களால் அவதானிக்க முடிந்தது. இன்ஷா அல்லாஹ் தற்போது விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இடையிலே நாங்கள் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்போம். அப்போது மக்களுடைய கருத்துக்களுடன் உங்களை வந்து சந்திப்போம். மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை எங்களுடைய குழு ஆங்காங்கே சென்று அவர்களுடைய கருத்து கணிப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எனவே அது வரைக்கும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் இப்போது உங்களிடம் விடைபெறுகின்றோம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் முறை சந்தித்து மேலதிக கேள்விகளை உங்களோடு கேள்வி கணைகளை தொடுத்து மக்களை தெளிவுபடுத்த காத்திருக்கின்றோம். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.